இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தமிழகத்திற்கு மே 20 வரை கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்ந்து கனமழை கொட்டுகிறது. தென்காசியில் பல்வேறு இடங்களில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இதனால் குற்றாலம் அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவியில் மக்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. பழைய குற்றாலம் அருவியில் மட்டுமே சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்பட்டனர். மக்கள் அங்கே குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அருவியில் குளித்த மக்கள் அலறியடித்து ஓடினர். பழைய குற்றால அருவிக்கு செல்லும் படிகளை தாண்டி வெள்ளம் பாய்ந்து சென்றது.
தம்பி வாடா வா டக்குனு.
அப்படி வாங்க. ஏய், பின்னாடி போடா, பொம்பளை அங்க கூப்பிடுறா. ஏய், பொம்பளை அப்படி கூப்பிடுறா. அப்படி போடா. அண்ணன் வந்தாங்க. அந்த லேடிஸ் மாமா, அந்த லேடிஸை மட்டும் கூப்பிடுறாங்க. அந்த ஒரு பொம்பளை
அப்படி வாங்க. அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா அங்கே.
அப்படி வாங்க, அப்படி வாங்க. அப்படி வாங்க. ஹலோ.
திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் 5 பேர் அடித்து செல்லப்பட்டனர். 4 பேர் மீட்கப்பட்டுள்ள நிலையில் நெல்லையை சேர்ந்த 17 வயது சிறுவன் அஸ்வினை காணவில்லை. சிறுவனை தேடும் பணியில் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டனர். உள்ளூர் மக்கள் உதவியுடன் சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டார்.
மழையின் காரணத்தினால வெள்ளம் அதிகமாக வந்திருக்குது. அதில் பையன் குளிக்க வந்ததில் எப்படியோ தவறி ஆற்றுல விழுந்ததில் பையனை தண்ணி அடித்து கொண்டு போயிடுது. அடித்து கொண்டு போனதில் அப்புறம் மீட்பு பணி எல்லோரும் வந்திருந்தாங்க. ஆயிரப்பெரிய ஊர் பொதுமக்கள் எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணி தீயணைப்பு துறையில் வந்திருந்தாங்க. சப்போர்ட் பண்ணி அவங்களும் கூட வந்தாங்க. அவங்களுக்கு நாங்களும் சப்போர்ட் பண்ணோம். ஊர் பொதுமக்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணி நாங்களும் தேடி பார்த்தோம். முதல் ரவுண்டில் கிடைக்கல. வெள்ளம் அதிகமாக இருந்தாலும் எங்களாலே மீட் பண்ண முடியல. அதனால் தண்ணி குறைந்த பின்னது நாங்கள் திரும்பியும் தேடி எங்களால் முயற்சி பண்ணி பார்த்தோம். அதில் பிரேதம் ஆகி போச்சு. பையன் இறந்துட்டாப்புல. அதுக்கப்புறம் தான் நாங்களே மீட்டு எடுத்தோம்.
சம்பவம் நடந்த பழைய குற்றால அருவியின் அருகே கலெக்டர் கமல்கிஷோர் ஆய்வு நடத்தினார். இப்போது மக்கள் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
நேற்று மத்தியானம் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு.
திடீர்னு வந்த வெள்ளப்பெருக்கத்தில் ஒரு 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 16 வயசு இருக்கிற பையன் வெள்ளத்தில் போயிருந்தோம். இப்போ மீட்கப்பட்டிருக்கு. இந்த போடி வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்காக பீச் அனுப்பியிருக்கு.
சார், இப்படி எதிர்பாராத மரணங்கள் நடக்குது, தடுக்க நிரந்தரமாக தடுக்க ஏதாவது மழைக்காலங்களில் நிரந்தர
அதுக்கு ஒரு ஏர்லி வார்னிங் சிஸ்டம் போடுறதுக்கு உண்டான வழி பண்ணிட்டு இருக்கிறோம். கூடிய விரைவில் அது வந்துடும். ஒரு ப்ரொப்போசல்
சார், அந்த மழைக்காலங்களில் வந்து கூடுதல் காவல்துறை நியமித்து தடுப்பு பணிகள் ஏதாவது மேற்கொள்ளப்படுமா சார்?
ஆமாம், அது ஆல்ரெடி சொல்லியிருக்கு. இப்போ மறுபடியும் வந்து ஒரு இப்போ ஃபோர்காஸ்ட் இருக்கிறதுனால ஒரு நெக்ஸ்ட்டு ஃபோர்காஸ்ட் வர்ற வரைக்கும் இப்போ குளிக்கிறது தடை போட்டிருக்காங்க. அந்த ஆர்டர் போட்டிருக்காங்க. மறுபடியும் வந்து மற்ற இடத்துல எல்லா இடத்துலையும் இப்போதைக்கும் ஸ்டாப் பண்ணியிருக்கு.
சார், வனப்பகுதியில் வனத்துறை அதிகாரி கண்காணிப்பு பணி எல்லாரும் இருப்பாங்க. மேற்பகுதியில் தண்ணி அதிகமாக வருதுன்னா கீழே இன்ஃபார்ம் பண்ணுறது அந்த பணி இதுக்கு முன்பாக நடந்திருக்கா?
சார், ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு ஒரு 2
அது மாதிரி அலர்ட் பண்ணியிருக்காங்க.
அங்கே
வருஷத்துக்கு முன்னாடி வந்து 3 பேர் உயிரிழந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து இதே மாதிரி கண்காணிப்பு பணியெல்லாம் மேற்கொள்ளப்படும் சொல்லிட்டு அந்த பணிகள் வந்து நடைபெறவே இல்லை. தற்போதைய சூழ்நிலைப்படி வந்து
அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்புறம் தான் தெரியும். ஸோ இப்போ வந்து ஏர்லி வார்னிங் சிஸ்டத்துக்கு உண்டான எல்லா வழிகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. That will come soon.
முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம், அதனால கேட்குறேன்.
ஏற்கனவே நீங்கள் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்கீங்க.
முக்கியமான சுற்றுலாத்தலம், ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டு இருக்க இடம்.
அதோட டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் நடந்துட்டு இருக்கு. That will complete.
நீங்கள் ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்துருக்கீங்க சார். அந்த எச்சரிக்கைப்படி வந்து இங்கே செயல்பட்டிருக்காங்களா செயல்படலைன்னு நினைக்கிறேன்.
செயல்பட்டிருக்காங்க. அதையும் மீறி கொஞ்சம் பேர் போயிருக்காங்க. இதனால எஃப்ஐஆர் சம்பவம் நடந்திருக்கு. ஸோ
சார், ரெண்டே ரெண்டு போலீஸ் தான் இருக்காங்க.
குளிக்க வந்தவங்க தடையை மீறி போயிருக்காங்களா சார்?
டீ கடைக்காரங்க தான் நிறைய பேர் ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. ரெண்டே ரெண்டு போலீஸ் தான், அவங்களும் உயிரை பணைய வச்சு இது பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணிருக்கேன். அது ஸ்ட்ரெங்தன் கொஞ்சம் காணாது.
எஸ்,
இது மழைக்காலங்களில் மட்டும் இல்லைன்னா கம்ப்ளீட்டாக அங்கேயே பேரிகாட்டை நிப்பாட்டி விட்டுடலாம்.
சார், அந்த இதில் போகிற இதில் கார் பார்க்கிங் என்ட்ரன்ஸ்லேயே சார் இப்போ வந்து தடுத்துட்டாங்கன்னா அந்த பிரச்சனை வராது. அவங்க பாதுகாப்பாக குளிக்கலாம்னு சொல்ல போய் தான் இவங்க வந்தோம்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. நம்ம பாதுகாப்பாக குளிக்கலாம்னு கேட்டு தான் நாங்கள் வந்தோம், ஆனால் இப்படி சம்பவம் நடந்துருச்சுன்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க. அப்போ அந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து நான் அதுக்கு தடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்கிறது.
சரி, போதுமான எச்சரிக்கை எல்லாம் கொடுத்துருக்கு. மறுபடியும் இப்போ வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டோம். இனிமேல் வந்து ஃபர்தர் ஆர்டர்ஸ் வர வரைக்கும் இப்போதைக்கு குளிக்கிறது நிப்பாட்டிருக்கோம்.